பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நாங்கள் பார்க்க போகிற பாடம் ஐம்பத்தி நாலாம் பக்கம். மூன்று ஹரக்கத்தில் முதலாவது ஹரக்கத்தை நாங்கள் ஃபத்ஹாவை ஃபத்ஹா செய்யப்பட்ட ஒரு எழுத்து, அதே போல் இரண்டு எழுத்து, மூன்று எழுத்துக்கள் இதை பார்த்தோம். இப்போ நாங்கள் கஸ்ரா செய்யப்பட்ட ஒரு எழுத்தை நாங்கள் ஆரம்பமாக பார்ப்போம். கஸ்ரா வச்சு இந்த எழுத்துக்களை எப்படி சொல்கிறது, இந்த ஹரக்கத்துகளில் இந்த அடையாள குறியீடுகளில் இந்த கஸ்ரா, இதுக்கு சொல்கிறது வந்து கஸ்ரா, இதை வச்சு நாங்கள் எப்படி சொல்கிறதுன்றது நாங்கள் பார்ப்போம். இதை வந்து ஹம்சா கஸ்ரா இ, ஹம்சா கஸ்ரா அலிஃபுன்னு சொல்கிறல்ல, இதை ஹம்சான்னு சொல்லணும். இப்போ ஹரக்கத்து வந்துட்டா நான் முன்னுக்கு ஞாபகப்படுத்திருக்கிறேன். இந்த ஃபத்ஹா கஸ்ரா லம்மா இந்த அலிஃபில் வந்துட்டா அந்த அலிஃபை நாங்கள் அலிஃபுன்னு சொல்ல மாட்டோம், ஹம்சான்னு தான் சொல்லுவோம். விளங்கு தானே? அப்போ ஹம்சா கஸ்ரா இ, பா கஸ்ரா பி, தா கஸ்ரா தி அப்படி சொல்லலாம். அப்படி சொல்கிறத விட்டு ஆனால் நாங்கள் இந்த மெத்தட்டில் கொஞ்சம் சொல்கிறது எங்களுக்கு ஓதுறதுக்கு அவசரமாக எழுத்து கூட்டி ஓதுறதுக்கு லேசாக இருக்குது. நாங்கள் சும்மாவே இ பி தி சி ஜி he he தி ரி ரி ஜி சி she C லி தி லி இ லி ஃபி தி கி லி மி நி we he இ இ. அப்போ இதை கொஞ்சமும் நீட்டக்கூடாது. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம் வந்து இந்த ஃபத்ஹா கசரா லம்மா பெற்ற எழுத்துக்களை சொல்ல போக்குள்ள கொஞ்சமும் நீட்டக்கூடாது. இதை நாங்கள் இ பி இப்படி சொல்கிறது கூடாது. விளங்குதானே? இ பி தி அப்படின்னு நீட்டி சொல்கிறது கூடாது. ஆனால் நீட்டாம எப்படி சொல்லணுமெண்டா இ பி தி சி இந்த மெத்தட்லேயே நாங்கள் என்ன செய்யணும், இந்த எழுத்துக்களை நாங்கள் சொல்லிக்கொண்டு போகணும். அதே போல் பாருங்கள், ஐம்பத்தி ஐந்தாம் பக்கம் நாங்கள் அடுத்த பக்கத்தையும் கொஞ்சம் பார்ப்போம். அது ஒரு எழுத்துக்களுக்குள்ளால தான் என்ன செஞ்சிருக்குது, கஸ்ரா வந்திருக்குது. இந்த எழுத்துக்களை கொஞ்சம் பாருங்கள். இ பி தி சி ஜி he he தி ரி ரி ஜி சி she C லி தி லி இ லி ஃபி தி.
கி, லி, மி, நி, we, he, E, the, லி, ரி, லி, கி, பி, தி, தி, ரி, லி, இ, மி, இ, சி, ஜி, இ, நி, வி, ரி, சி, he, G, she, he, ஃபி, he, C, தி, இ, இ, வி, சி, வி, நி, ஹி. இந்த அடிப்படையில் நாங்கள் இந்த எழுத்துக்களை சொல்லி பழகிட்டோம்னா சரி, அல்ஹம்துலில்லாஹ்.